நேற்று EllorukumanaThalaivarAmbedkar நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் பேசிய அந்த பேச்சு நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம். இன்றைக்கு நேற்று நைட்லேருந்தே அது தொடங்கிச்சு. இன்றைக்கி வந்து தமிழக அரசியல் களத்தில் அது பெரும் சூடாக அது பாட்டு பத்த ஆரம்பிச்சிருச்சு. வந்து இதில் என்ன நீங்கள் வந்து மாற்று சொன்னாலும் வந்து மறுப்பு சொன்னாலும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ ஏன் அடிச்சு விடாத அப்படிலாம் சொன்னாலும் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு செய்தி சேனலாக ஒவ்வொரு சோஷியல் மீடியாவாக பார்த்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு மூத்த அரசியல் விமர்சகர்கிட்ட பேசியிருக்கும் பொழுது அவர் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கேஜிஎஃப்ல வர ராக்கி பாய் மாதிரி ஆயிட்டார் விஜய், அந்த விஷயத்தை தான் அவர் கையில் எடுத்திருக்காருன்னு அவர் சொன்ன காரணம் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவருடைய சிந்தனை வித்தியாசமாக இருந்தது. இதுக்கும் அதிகமாக திரைப்படம் பார்க்காதவர் அவர், அது கேஜிஎஃப் பார்த்துருக்காரு, அங்கே வந்து கனெக்ட் பண்ணார், உண்மைதாங்க இது அப்படின்லாம் தோணுச்சு. வந்து இப்போ EllorukumanaThalaivarAmbedkar அப்படின்றத தாண்டி இன்னைக்கு எல்லோரும் பேசக்கூடிய ஒரு இடத்தில் தவெக தலைவர் விஜய் வந்துட்டாரு அப்படின்னு, அது எல்லோரும் பேசக்கூடிய இடம் அப்படின்றதுக்கு யார் யார் பேசுனாங்கிறத தாண்டி இப்போ என்னென்ன, ஏன்னா கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடந்த அந்த முதல் மாநில மாநாடு கூட்டத்தில் எங்களுடைய நேரடி அரசியல் எதிரி ஆளும் மத்தியில் ஆளும் பிஜேபி, தமிழகத்தில் ஆளும் திமுக அப்படின்ட்டு மறைமுகமாக சொன்னார். நேராக சொல்ல பாசிசம், பாயாசம், பெரியார் கொள்கை, அதை தாண்டி தேசியம், திராவிடம் இதெல்லாம் பேசி மறைமுகமாக சொன்னார். நேரடியாக ஏன் பேசலன்னு பொழுது இவங்க ரெண்டு பேரையும் தாங்க சொல்கிறார் அவர். இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுக்கான அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லும் பொழுது பிஜேபி தரப்பிலிருந்து கூட சில விமர்சனங்கள், சில கண்டன பேச்சுகள். ஏன்னா அண்ணாமலை கூட வந்திருந்தார். வந்திருந்து விஜய் 27க்கு அப்புறம் எப்போ வெளியே வந்தார், வந்து அக்டோபர் 27க்கு அப்புறம் அவர் எங்கே வெளியே பார்க்க முடிஞ்சது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்புறம் சீமான் கடுமையாக தாக்கி பேசுனது வந்து ரோட்டில் நின்னா வண்டி அடிச்சிடும், கூமுட்ட அரசியல் மாதிரியான பேசிட்டு அப்புறமா இப்போ பேசிகிட்டு இருக்காரு, என் தம்பி போல் வருமா வந்து ஒரு தங்க கம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் மீறி திமுக தரப்பிலிருந்து விஜய் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திற்கும் எதிர்வினையாற்றாதீர்கள், எதிர்ப்பு குரல் கொடுக்காதீர்கள், எதையும் பேசாதீங்க, நீங்கள் கடந்து போயிடுங்க அப்படின்னு நான் மிக சரியாக ஒரு புத்திசாலித்தனமான ஒரு வேலையை அவங்க கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சு வந்து. ஏன்னா அவங்க சொன்னதாக ஒரு தகவல். ஆனால் எதுவுமே வந்து நீங்கள் உதயநிதி கூட வந்து எங்கேயோ கேட்குறாங்க, கேட்கும்பொழுது அவர் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை வரட்டும், விஜய் வரட்டும், அவருடைய கொள்கையை பேசியிருக்காரு, பேசட்டும், 2026 தேர்தல் யாருக்கான தேர்தலாக இருக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு போகிறார். ஆனால் நேற்று பேசினதுக்கு பிறகு விஜய் நேற்று அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசியதற்கு பிறகு எல்லோரும் பேசக்கூடிய தலைவராக, தவெகவுடைய தலைவராக விஜய் மாறி இருப்பதற்கான காரணம் என்னன்னா, நான் திரும்ப சொல்கிறது தான், இது விஜயோடைய ஸ்பீச்சுக்கு அந்தந்த லெட்டர் பேடு கட்சியெல்லாம் கூட ஒரு எதிர்ப்பும் ஆதரவும் கொடுத்துட்டு இருக்கும்பொழுது திமுக ஒரு மௌனம் காத்து வந்தது. இன்னைக்கு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களிடம் கேட்குறாங்க. வந்து கேட்டப்போ அவர் எதுவும் பேரையே குறிப்பிடாமல் சொல்றார், வந்து வருகின்ற சட்டமன்றத்தில் தான் 200 சீட் அடிப்போம், அதை வந்து மைனஸ் ஆக்குவாங்க யார் மக்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒரு தற்குறி, அவருக்கு எதுவுமே விஷயம் தெரியாது. நான் இப்போ சொல்கிறேன், 200 இல்லை 234 நாங்கள் அடிப்போம். சாதாரணமாகவே எங்கள் தொண்டர்கள், திமுக தொண்டர்கள் 80 கிலோமீட்டர் வேகத்தில் போவாங்க. இப்போ சொல்லவே தேவையில்ல, 120 கிலோமீட்டர் வேகத்தில் அவங்க போவாங்க அப்படின்னு தற்கூரி அப்படின்ற ஒரு வார்த்தையை அங்கே வந்து பயன்படுத்துகிற பேரை சொல்லாமலே வந்து அப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. இன்னொரு பக்கம் இந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு ஒரே மேடையில் விஜயும் விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் கலந்துக்க போகிறாங்கன்னு இல்லைன்னு சொல்லி 8 பக்க அறிக்கை ஒன்று கொடுத்தாச்சு. வந்து 8 பக்க அறிக்கை கொடுத்தாச்சுங்க எங்கள் தலைவர். ஏன் வந்து மேடையில் வந்து அவர் இந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டு இருக்கணும், ஆனால் கலந்துக்கல, ஆனால் அவர் மனசெல்லாம் இங்கே தான் இருக்குன்னு விஜய் ஏன் சொல்லுவானே, ஏன் அவர் ஏன் இப்படி சொல்லுவானே, அந்த 8 பக்க அறிக்கையை அவர் படிக்கலையா அப்படின்ற மாதிரியான அங்கிருந்து வரக்கூடிய குரல்கள் எல்லாம் இருக்குது. இன்னொன்று என்னன்னா, இது அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் தான். ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஒரு பட்டியலின மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர். அப்படி இருக்கும்பொழுது ஏன் அவர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் கலந்துக்கணுமா, மற்ற தலித் தலைவர்கள்லாம் இருக்காங்களே அவங்க பேரை சொல்லியிருக்க வேண்டியதானே விஜய் அப்படின்னு அதையும் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் மீறி இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு, இந்த நிகழ்ச்சி ஒட்டுமொத்தமாக வடிவமைத்தது ஆதவ் அர்ஜுன் தான், விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர். ஏப்பா இவரை எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேன்றீங்களே என்ன அப்படின்னு நாங்கள் அதுக்கான விளக்கம் கேட்போன்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கார். நாங்கள் கண்டிப்பாக விளக்கம் கேட்போம், கேட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு பதில் வரும்னு. இது ஒரு ஸ்ட்ராங்கான பதிலாக இல்லையே அப்படின்னு. ஆனால் அந்த மேடையில் ஆதவ் அர்ஜுனும் வந்து விஜய் வச்சுக்கிட்டு வெறும் அரசியல் மட்டும் பேசாமல் சினிமாவும் பேசு. ஒரே நபர் கையில தான் இந்த சினிமா வந்து இருக்குது, ஒரே ஒருத்தர்கிட்ட தான் இருக்குது, அந்த ஒரே நபர்கிட்ட தான் இருக்குது. இது காலாகாலமாக இருக்குது, எந்த ஆட்சி வந்தாலும் சரி. வந்து நீங்கள் அதிமுக ஆட்சி இருந்த காலத்தில் ஜெயா டிவிக்கு தான் நீங்கள் வந்து படத்தை வந்து கொடுக்கணும், சேட்டலைட்டை வந்து. திமுக ஆட்சி இருந்தவ வந்தால் கலைஞர் டிவிக்கும் சன் டிவிக்கும் தான் கொடுக்கணும். இது ஒன்றும் மாற்றப்படாத ஒரு விஷயம். வேறு யாராவது மாற்று கட்சிகள் வந்து அதுதான் நடக்கும். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, ஒட்டுமொத்த திரையுலகம் தன் கண்ட்ரோலில் உதயநிதி வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு பேசின விஷயம் அது. இது அதுக்கான மேடையா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அரசியல் பேசினா அரசியல் பேச வேண்டியதானே. சரி, நடிகர் விஜய் அங்கே உட்கார்ந்துருக்கிறதுனால சினிமாவையும் ஆதவ் அர்ஜுன் வந்து பேசுறாரு. சரிங்க, இதெல்லாம் ரைட்டு. இது ஒரு கேள்வி, எனக்கு ஒரு நண்பர் கேட்ட கேள்வி. நேற்று நீங்கள் வீடியோ பேசியிருந்தீங்க, அது ஒரு நூல் வெளியீட்டு விழா. நீங்களும் எத்தனையோ நூல் வெளியீட்டு விழா போயிருக்கிறீங்க. ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் ஒரு நூலை பற்றியான விமர்சனம் பேசணும் இல்லைங்களான்னு எனக்கு இதில் உண்மையாக வந்து ஒரு உடன்பாடு உண்டுங்க. நீங்கள் வந்து ஒரு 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 புத்தகம் கொடுக்குறாங்க, அதை முழுமையாக சில பேரால் படிக்க முடியலனா கூட இந்த அணிந்துரையை படிச்சிருவாங்க. வந்து படிச்சுட்டு இல்லைன்னா ஒரு 10 பக்கத்தை படித்து அதுலேருந்து ஹைலைட்டான விஷயங்களை படிச்சதுக்கு சொல்லுவாங்க. சில பேர் முழுக்க படிச்சுட்டு அதை அக்குவர அணிவர பிரித்து பேசுவாங்க. இப்போ விஜய் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த புத்தகத்தில் இத்தனை கட்டுரை இருக்குது, ஒரு கட்டுரையை பற்றி கூட பேசாமல் அவருடைய நோக்கம் முழுக்க வந்து அரசியல், அரசியல் சார்ந்த விஷயங்கள், அதுவும் குறிப்பாக ஆளும் மத்தியில் ஆளும் பிஜேபி, தமிழகத்தை ஆளும் திமுக, இந்த கூட்டத்துக்கு ஏன் திருமாவளவன் அவர்கள் வரல, இதை தான் மையப்படுத்தி இதை தான் முக்கியமாக மைண்டில் ஏற்றின்னு வந்து பேசியிருக்காரு அப்படின்னு மேபி அதை கூட சொல்லி அந்த புத்தகத்திலிருந்து ஒரு ஒரு 10 வாக்கியத்தை எடுத்து பேசியிருக்கலாமே விஜய் அப்படின்னு அவர் வந்த கண்டென்ட் இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணி வந்து அடிச்சிட்டாரான்னு தெரியல. வந்து இல்லை ரொம்ப ஒரு பெரிய பரபரப்பானது என்னென்னா, நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து எப்பா இவர் பட்டும் படாமல் பேசுகிறாரு, தொட்டும் தொடாமல் பேசுகிறாரு, கட்சி பேரை சொல்ல மாட்டார், கட்சி தலைவர் பேரை சொல்ல மாட்டார், அவர் ஒரு பயந்தாங்குழி அரசியல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, அதாங்க வந்திருக்காரு, அதுக்குள்ளே எப்படி அப்படின் பொழுது இங்கே டேரிங்காகவே அடிச்சாச்சு. வந்து 200 தொகுதியின்காக நீங்கள் வந்து கூட்டணியில் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் நினச்சாங்கன்னா அப்படியே மைனஸ் ஆக்கிடுவாங்க அப்படின்னு. இதெல்லாம் மீறி ஏங்க இப்படிலாம் ஒரு சில விமர்சகர்கள் வந்து இல்லைங்க, ஆல்ரெடி வந்து ஒரு கூட்டணி முடிவாயிடுச்சு, 2026 எலெக்ஷன் நெருக்கத்தில் வரும் பொழுது அதிமுக விசிகா தவெக ஒரு கூட்டணியாக இருக்கும், நீங்கள் பாருங்கள், அதற்கான ஒரு முன்னேற்பாடு தான். இப்போவே அந்த கூட்டணியை சொல்லிட்டா இப்பொழுது இருக்க திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்படுறதுக்காக விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் இதை பற்றி ஒன்றும் தொட்டு தொடாமல் இருக்காருன்ற மாதிரியான விமர்சனங்கள் இதையும் இருக்குது. ஆனால் அவர் உறுதியாக இருக்கிறது என்னன்னா, நாங்கள் திமுகவுடன் கூட்டணியில் தான் தொடர்வோம், அது எங்களுக்கானது தான் வந்து. ஏன்னா 35 வருட அரசியல் அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் திருமாவளவன் அவர்களை வந்து சாதாரண ஒரு அரசியல் தலைவராக கடந்து போயிட முடியாது. ஒரு நல்ல ஸ்காலர் வந்து எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் பேசக்கூடிய ஒரு நபர் வந்து எனக்கு ரொம்ப அதில் ரொம்ப பிடிக்கும். வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அந்த விஷயத்தை அக்கு வேறு ஆணிவேராக எடுத்து பேசக்கூடிய ஸ்காலர் வந்து மேம்போக்கான ஒரு மனிதர் கிடையாது. அவர் மேலே அது சாதிய கட்சி அப்புறம் அது இதுன்னு எந்த விமர்சனம் பண்ணாலும் வந்து தனிப்பட்ட முறையில் அந்த 35 வருஷ அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த அனுபவத்தில் எத்தனை பேர் கடந்து வந்திருப்பார், ரைட்டு. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி பேசி வச்சுக்கிறது தான் அப்படின்னு. இன்னொரு விஷயம் வந்து பல கட்சிகள் ஜெயிப்பதற்காக முக்கியமான ஆளாக இருந்த ஐடி விங்கோடைய தலைவராக இருந்த பிரசாந்த் கிஷோரை தான் எல்லாரும் போற்றி புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. திமுகவில் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானதுன்னா பிரசாந்த் கிஷோர் தான். அவருடைய அந்த வியூகம் தான் இதை வந்து ஒரு வடிவமைச்சது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தாவேக்கால் கூட பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியதாஸ் இவர் தான் இருக்கார், இவர் தான் பண்ணிகிட்டு இருக்காருன்னு. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவர் கிடையாதுங்க, உண்மையாக தாவேக்காவுடைய IT wing தலைவராக இருக்கக்கூடியவர் ஆதவ் அர்ஜுன் தான், அவர் தான் டிசைன் பண்ணி கொடுக்குறாரு, அவர் தான் எல்லாத்தையும் பேச வைக்கிறாரு, இது தாங்க நடக்குது அப்படின்னு. அவர் தான் இதை கொண்டு போகிறார், மிகச்சரியாக கொண்டு போகிறார். அவர் வந்து தாவேக்காவினுடைய ஒரு முக்கிய பொறுப்பு அவருக்கு கிடைக்கப் போகிறது அப்படின்னு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த 1.5 வருஷம் எலெக்ஷனுக்குள்ள என்னென்ன மாதிரியான ஒரு விஷயம், நேற்று விஜய் பேசின அந்த பேச்சு தான் இன்றைக்கு இப்படி ஒரு சலசலப்பு. சரி, எல்லாரும் ஒவ்வொரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க, அதிமுக மட்டும் மௌனமாகவே இருக்குது ஏங்க அப்படின்னா, விஜய் கூட்டணி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு நினைக்கிறாங்க, ஒரு பெரிய பலம்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து திமுக மாதிரியான ஒரு பெரும் யானையை எதிர்த்தாக வேண்டும் என்றால் விஜய் மாதிரியான இளைஞர்கள் ஓட்டு அதிகம் வைத்துக் கொள்கிற விஜய் மாதிரியான ஒரு கட்சியினுடன் கூட்டணி கண்டிப்பாக தேவை அப்படின்ற ஒரு விஷயம். சரி, அந்த அரசியல் விமர்சகர் கேஜிஎஃப் ஹீரோ சொல்லியிருந்தார், ராக்கி பாய். நீங்கள் கேஜிஎஃப் படம் பார்த்துருப்பீங்க. ஒரு சாதாரண பையன் அவங்க அம்மா இறந்துருவாங்க. நீ வாழ்ந்தால் ஒரு புகழோடு வாழணும், ஒரு பெரும் பணக்காரனாக வாழணும், பணம் இல்லைன்னா அந்த நாட்டில் மதிப்பே இல்லை அப்படின்பொழுது அவனுடைய வாழ்க்கை மும்பைக்கு போய் எங்கெங்கேயோ சுற்றி ஒரு இடத்துல கோலார் தங்க வயலுக்கு வந்து நிற்கிறான். நிற்கும் போது அங்கே தங்க பூமி, அது தங்கமே கொட்டி கிடக்கிற இடம். அந்த தங்க பூமியினுடைய தலைவனாக மாறணும்னா அதில் உள்ள சின்ன சின்ன குழுக்களாக இருக்கிறாங்க இல்லைங்களா, இவங்களை எல்லாம் நேரடியாக போய் அதனுடைய தலைவன் அடிக்கக்கூடாது. அதுக்கு சின்ன சின்ன ஆட்களாக அதுக்கு ஒரு பாதுகாப்பு வேலியாக அதனுடைய ஒரு குழுவாக இருக்கிறாங்களே, இவங்களை ஒவ்வொருத்தராக நம்ம பிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் போய் மெயினான ஆளை நம்ம தொடணும் அப்படின்னு தான் ராக்கி பாயோட கணக்கு. அதுதான் அது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, ரைட்டு, விஜய் அதை வேலையை தான் எடுத்திருக்காரு. இங்கு இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் பலம் வாய்ந்த கட்சிகளாக இருக்கக்கூடிய, ஏன்னா நேரடி பலமான கட்சிகளை தாண்டி பலமான கட்சிகள் என்ன, திமுக, அதிமுக, பிஜேபி கூட வச்சுங்க, இப்போ விசிகா, நாம் தமிழர், பாமக, கம்யூனிஸ்ட்டு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கணிசமான ஓட்டு இருக்குல்ல. இவங்களை ஒன்றிணைச்சு ஒரு பலமான கட்சியை நாம் எதிர்த்தா எப்படி இருக்கும்? கேஜிஎஃப் ராக்கி பாயோடைய அந்த ஃபார்முலாவை தான் விஜய் கையில் எடுத்துட்டாரு. இதை தாங்க மிக சரியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. தங்க சுரங்கத்துக்குள்ளே இறங்கிட்டார் அவர். ராக்கி பாய் என்ன மாதிரியான வேலை பண்ண போகிறாரு, அந்த வேலையை பண்ணுறதுக்கான முதல் அடிதான், முதல் ஸ்பீச்சு தான் நேற்று நடந்த அந்த நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் ஆரம்பிச்சது. சரி, இது நாள் வரைக்கும் எதுவும் பேச மாட்டார். அப்புறம் வந்து பயந்தாங்கோலி, அப்புறம் வந்து பால்வாடி குழந்தை, அரசியல் ஒன்றும் தெரியாது, சும்மா காலை வச்சுட்டாரு. அவரே சொன்னார், நாங்கள் வந்து குழந்தை அரசியல்ன்ற பாம்பை கையில் பிடிச்சிட்டோம் அப்படின்னாரு. இதெல்லாம் கொத்தாமல் விடாது. இது எல்லாம் தாண்டி 2026 சட்டமன்ற தேர்தலை எங்களுடைய தவெக மிக சரியாக எதிர்க்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உள்ள தூக்கி போட்டார் விஜய். இனி அடுத்தடுத்த கட்டமாக விஜயோடைய அந்த அரசியல் போக்கு, தமிழக அரசியல் களத்தில் என்னென்ன மாதிரியான விவாதங்கள், விமர்சனங்கள், அறிக்கைகள், அக்கப்போர்கள் எல்லாம் நடக்க போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.